ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு தமிழ் புத்தாண்டு சித்திரை கனி. ஸோ இந்த ரெண்டுமே வந்து என்னைக்கு வருது, அன்னைக்கு என்னெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருங்க. ஸோ தமிழ் புத்தாண்டு எல்லாருக்குமே தெரியும், சித்திரை 1ஆம் தேதி. ஸோ ஏப்ரல் 14ஆம் தேதி தான் வந்து நமக்கு தமிழ் புத்தாண்டு வருது. ஸோ அன்னைக்கு தான் வந்து நம்ம சித்திரை கனியும் வந்து நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விசேஷம் வந்து அன்றைக்கு நடக்கும். ஸோ அன்னைக்கு பொதுவாக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, முந்தின நாளே பொதுவாக வந்து சித்திரைக்கனி அந்த விடியற் காத்தால பார்த்தீங்கன்னா அந்த கனியை வந்து பார்ப்பது வந்து அந்த வருடமே வந்து ரொம்ப நல்லது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஐதீகமாக இருக்குது. ஸோ அதனால நம்ம என்ன பண்ணுறோம், 13ஆம் தேதி. ஸோ இது வந்து நமக்கு திங்கக்கிழமை வருது. இந்த டைம் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 14ஆம் தேதி சித்திரை 1 வந்து நமக்கு திங்கக்கிழமை வருது. ஸோ அதனால ஞாயிற்றுக்கிழமை வந்து எல்லாம் வீடெல்லாம் பூரா நல்லா க்ளீன் பண்ணிட்டு வாசல்லாம் கூட்டி நல்லா சாணியெல்லாம் மொழுகி அழகாக கலர்ஃபுல்லாக கோலம்லாம் போட்டுட்டு வீடும் அதே மாதிரி சாமி உங்களோட பூஜை அறை எல்லாமே வந்து அழகாக வந்து க்ளீன் பண்ணிட்டு, ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா உங்களோட சாமி படங்கள்லாம் வச்சுருப்பீங்க இல்லைங்களா. ஸோ சாமி படத்தில் நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கழுவி, ஏன்னா அது வந்து நமக்கு ஒரு புது வருடம் பிறக்க போகுது இல்லைங்களா. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக வந்து எல்லா சாமி படத்தையும் க்ளீன் பண்ணி அழகாக பொட்டெல்லாம் வச்சுட்டு பூக்கள் உங்களுக்கு என்ன பூக்கள் வந்து நல்லா வந்து சூப்பராக கிடைக்குதோ ஸோ அந்த பூக்கள் எல்லாமே வந்து நீங்கள் அழகாக வந்துட்டு வச்சிடலாம். வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சித்திரை கனி அப்படின்னா, கனி அப்படின்னு சொன்னாலே பார்த்தீங்கன்னா நமக்கு பழ வகைகள் தான். ஸோ அந்த பழ வகைகளை வந்து நம்ம அழகாக உங்களுக்கு என்னெல்லாம் பழ வகைகள் வந்து கிடைக்குதோ ஸோ அது எல்லாமே வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு வாங்கி அழகாக வச்சுக்கலாங்க. ஆப்பிள், ஆரஞ்சு, திராட்சை என்னெல்லாம் கிடைக்குதோ இந்த சம்மர் சீசனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தர்பூசணி இந்த மாதிரி நிறைய பழ வகைகள் வந்துட்டு உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதனால எல்லா பழ வகையிலும் 1 2 அந்த மாதிரி வாங்கிக்கலாம். 1 கிலோ 2 கிலோ அதெல்லாம் உங்களோட விருப்பம். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ விருப்பமோ அவ்வளோ நீங்கள் வாங்கி பழ வகைகளை நல்லா சாமி ஃபோட்டோவுக்கு முன்னாடி நல்லா நிறைய வந்து நல்லா சூப்பராக வந்து ஒரு தாம்பூலத்தில் வச்சாலும் வைக்கலாம். இல்லைன்னா வாழை இலை இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த வாழை இலையில வந்துட்டு நீங்கள் அழகாக வந்து அந்த எல்லா பழங்களுமே வந்து வைக்கலாம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் காய்கறிகள், அதாவது பழங்கள் மட்டுமே இந்த சித்திரக்கனிக்கு வந்து வைக்கணும்னு கிடையாது. இந்த ப்ரொசீஜர் வந்து காலங்காலமாக வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒன்று தான். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காய்கறிகளுமே வந்து நீங்கள் வந்து வைக்கலாம். முருங்கைக்காய், அதுக்கப்புறம் அரசாணிக்காய், என்னெல்லாம் காய்கள் இருக்கோ அந்த அனைத்து காய்களுமே வந்துட்டு நீங்கள் வந்து அந்த பழங்களுக்கு பக்கத்தில் வந்து நீங்கள் வந்து அழகாக வைக்கலாம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம சித்திரக்கனிக்கு ரொம்ப விசேஷமான ஒன்று வந்து இந்த மஞ்சள் கலர் பூ வந்துட்டு உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அந்த மஞ்சள் கலர் பூ வந்து எல்லா பக்கமும் வித்துட்டு இருப்பாங்க. ஸோ அது வந்து இந்த மெயினாக சித்திரக்கனிக்கு உண்டான ஒரு மெயினான ஒரு ஃப்ளவர்னு சொல்லலாம். அது எல்லா பக்கமுமே விற்கும். நிறைய பேர்த்து வீட்டில் இந்த செடியும் வளர்ப்பாங்க. ஸோ செடிகள் இருந்தால் நீங்கள் பறித்து வந்துட்டு வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து வாங்கியும் வந்துட்டு நீங்கள் வந்து வச்சுக்கலாம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் உங்ககிட்ட உள்ள நகைகள், நீங்கள் நகைகள் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் அதையும் வந்து அழகாக வச்சுக்கலாம். தங்க நகைகள் இருந்தால் தங்க நகைகள் வச்சுக்கோங்க, காயின்ஸ் இருந்தால் காயின்ஸ் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வெள்ளி நகைகள் இருந்தாலும் நீங்கள் வெள்ளி நகைகள் வந்துட்டு நீங்கள் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது மட்டும் இல்லாமல் நவதானியங்கள் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மொச்சக்கொட்டை, அதுக்கப்புறம் கருப்பு சுண்டல், வெள்ளை சுண்டல், சர்க்கரை, மஞ்சள், உப்பு, இதெல்லாம் வந்து ஒரு தாம்பூலத்தில் போட்டுட்டு அதையுமே வந்து நீங்கள் கனி காண்றதுக்கு வச்சுக்கலாம். அண்ட் இதெல்லாம் வச்சதுக்கப்புறம் மெயினாக நீங்கள் அதோட பேக் சைடு என்ன வைக்கிறீங்க அப்படின்னா கண்ணாடி. ஸோ அந்த கண்ணாடியில் நம்ம பார்க்கும்போது, மிரர் பார்க்கும்போது அந்த நம்ம வச்சிருக்கிற எல்லா ஐட்டம்ஸுமே வந்து அந்த கண்ணாடியில் வந்து தெரியணும். அண்ட் ரொம்ப முக்கியம் பார்த்தீங்கன்னா பணம். உங்கள் கையில் பணங்கள் இருந்தது அப்படின்னா நீங்கள் அழகாக டெக்கரேட் பண்ணி ஒரு பிளேட்டில் வந்து நீங்கள் வச்சுக்கலாங்க. பழங்கள் இருந்துச்சுன்னா உங்களுக்கு நோட்டு, நீங்கள் வந்து இப்போது 100 ரூபாய் நோட்டுகள் இருந்தால் அதை நீங்கள் ரவுண்டாக அழகாக வச்சுக்கலாம். 10 ரூபாய் நோட்டு இருந்தால் அழகாக ரவுண்டாக வச்சுக்கலாம். இல்லை வந்து 20 ரூபாய் நோட்டு, இல்லைன்னா காயின்ஸுகள் இருக்குது பார்த்தீங்களா, 1 ரூபாய், 2 ரூபாய், 5 ரூபாய், 10 ரூபாய், இந்த மாதிரி காயின்ஸுகள் நிறைய இருக்கும்போது நோட்டுகள் வந்து ஒரு பிளேட்டில் நல்லா அழகாக சுற்றி சென்டரில் வந்து இந்த மாதிரி காயின்ஸுகள்லாம் நிறைய வந்து வச்சுக்கலாம். ஸோ இது எல்லாம் நீங்கள் வைக்கிற அனைத்து பொருளுமே பார்த்தீங்கன்னா அந்த கண்ணாடியில் வந்து மிரர் தெரிகிற மாதிரி இருக்கணும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நைட்டு வந்து நீங்கள் முந்தின நாள், அதாவது ஞாயிற்றுக்கிழமை நைட்டே வந்து எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறம் இந்த செட்டப் எல்லாமே நீங்கள் பண்ணி வச்சுக்கணும். பண்ணி வச்சதுக்கு அப்புறம், அதாவது தமிழ் வருட பிறப்பு அடுத்த நாள் காலையில் வரும் பார்த்தீங்கன்னா, அடுத்த நாள் காலையில் விடியற் காத்தால வந்து நீங்கள் எந்திரிக்கிறீங்க, ஒரு 4 மணிக்கு போல் எந்திரிக்கிறீங்க அப்படின்னா 4 மணிக்கு எல்லாரும் கண்ணை மூடிட்டு அதை போய் திறந்து அதை வந்து அந்த கண்ணாடியில் பார்க்கும்போது நம்ம வச்சிருக்க அந்த விஷுவல் எல்லாமே வந்து அதில் தெரியணும். ஸோ காலையில் அதை வச்சு தேங்காய் பழம் உடைச்சு கற்பூரம் ஏற்றி அன்னைக்கு சாமி கும்பிடணும். அதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம சித்திரக்கனி வந்து காணக்கூடிய ஒரு வழக்கம். ஸோ இந்த மாதிரி செய்யலாம். அண்ட் அன்றைக்கே நமக்கு வந்து தமிழ் புத்தாண்டும் வருது. ஸோ தமிழ் புத்தாண்டு வரும்போது காலையில் எந்திரிச்சிட்டு நீங்கள் எல்லாருமே கோயிலுக்கு போயிட்டு வரலாம். அண்ட் அன்னைக்கு வந்து கை நீட்டம் அப்படின்னு ஒன்று இருக்கும். ஸோ கேரளா சைடில் உள்ளவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், பெரியவங்களோட காலில் விழுகும்போது அன்னைக்கு சித்திரக்கனியை அன்னைக்கு வந்து நம்ம காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கும்போது அவங்க வந்து அமௌண்ட்டுன்னு ஒன்று நம்ம கை கொடுப்பாங்க. அவங்களுக்கு வசதிக்கு ஏற்ப 10 ரூபாய் கொடுக்கலாம், 20 ரூபா கொடுக்கலாம், 50 ரூபா கொடுக்கலாம், 100 ரூபா கொடுக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கேரளா சைடில் உள்ள ஐதீகம். ஸோ அந்த மாதிரி பெரியவங்க காலில் விழுந்து அன்றைக்கி ஆசீர்வாதம் வாங்கிட்டு நீங்கள் பணம் கூட பெற்றுக்கலாம். அதுவுமே பார்த்தீங்கன்னா இந்த சித்திரக்கனி அன்னைக்கு நமக்கு ரொம்ப வழக்கம். அண்ட் எல்லா கோயில்களும் தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு நிறைய சிறப்பு அலங்காரங்கள், அபிஷேகங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து நடக்கும். ஸோ அதையுமே நீங்கள் அழகாக வந்து ஃபெஸ்டிவல் வந்து கொண்டாடிட்டு, நிறைய பேர் இந்த காலையில் இந்த கனியெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மதியானம் ஒரு சிலவங்க இந்த இலை போட்டு சாப்பாடுலாம் வச்சுட்டு மதியான நேரத்தில் 12 to 1 மணி நேரத்தில் என்ன பண்ணுவாங்க, இந்த சாப்பாடு, குழம்பு, பொரியல், வடை, பாயசம் இதெல்லாம் சமைச்சு அன்னைக்கு சாப்பிடுவோம் இல்லைங்களா. ஸோ அதையுமே வந்து மதியான நேரம் சாமிக்கு வந்து படைச்சிட்டு அன்னைக்கு வந்து நீங்கள் புத்தாண்டு அன்னைக்கு வந்து நீங்கள் அதையுமே வந்து படையல் போட்டும் சாமி அந்த மாதிரி கும்பிடுறவங்களும் இருக்கிறாங்க. அதனால உங்களோட ஃபேமிலிக்கு எந்த மாதிரி வந்து நீங்கள் செலிப்ரேட் பண்ணுவீங்களோ அந்த மாதிரி நீங்கள் அழகாக வந்து செலிப்ரேட் பண்ணலாம். ஸோ இந்த சித்திரக்கனியும் தமிழ் புத்தாண்டும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் செலிப்ரேட் பண்ணும்போது உங்கள் வீட்டில் இந்த ஒரு சித்திரையோட முதல் நாள் அன்னைக்கு வருடத்தோட முதல் நாள், அதாவது தமிழ் மாதத்தோட முதல் நாள் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு வீடியோவில் கண்டிப்பாக நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங் அண்ட் thank you.